நமது ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் ஐயா சுவாமிகள் அருளி செய்த வேல் வகுப்பு, அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம அருணகிரிநாதர் ஐயாவுடைய துதியை பார்த்துடலாம் வாங்க. விருப்புடன் உபய சரணமென் மலரை வேண்டுவார் வேண்டுவதளிக்கும் பொறுப்புகள் தோறும் நின்றருள் ஒருவன் புகழினை அகநெகப் புகன்று கருப்புகு தாத கதிதனை காட்டும் கலையுணர் புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரி எமதடிகள் திருவடி குருவடிவாமே. சரி வாங்க, இப்போ நம்ம வேல் வகுப்பை வந்து பார்க்கலாம். ஓம் சரவணபவ. வாங்க நம்ம வேல் வகுப்பை வந்து பாராயணம் பண்ணலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமு விழிக்கு நிகராகும். பனைக்கை முக படக்கரட மத தவள கஜ கடவுள் பதத்து இடம் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழிகாணும். பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நின தசைகள் புசிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சுடர் பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொர் துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கு எழும் அறத்தை நிலைகாணும். தரிக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்தவருள் படைத்த இறை கழற்கு நிகராகும். தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென்ன மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தருகு அடுத்திரவு பகற்றுணையதாகும். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையெனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திசைக்கிரியை முதற் குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அறவிசைத்ததிரவோடும். சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிறுத்தே இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
நாம் இப்போ பார்த்ததான் நம்ம அருணகிரிநாதர் ஐயா அருளி செய்த வேல் வகுப்பு. இதை தொடர்ந்து தான் நமக்கு சச்சிதானந்த சுவாமிகள் வந்து வேல்மாறல் அப்படின்னு ஒரு மகா மந்திரமாக நமக்கு எப்படி அதை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நான் இந்த பதிவே உங்களுக்கு வந்து வேல்மாறலை பற்றி கொடுக்கணும் அப்படின்னு தான் இருந்தேன். வீடியோ பதிவுலையும் நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அதற்கு முன்னோடியாக திகழக்கூடிய வேல் வகுப்பை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் வேல்மாறலை பற்றி பார்க்கலாம். அதனால தான் நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். அடுத்த பதிவு வெள்ளிக்கிழமை அன்று வரும். கட்டாயமாக எல்லாரும் பாருங்கள். அனைத்து சந்தேகங்கள் கூடிய பதில் வந்து அதில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.